ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. டொரண்டோ ப்ளூஸ் பவுண்டேஷன் உதவிகளும் TubeTamil இளையோரின் சேவைகளும் தாயக மண்ணில் போரினால் பாதிக்கப்பட்டு வாழ்விழந்தவர்களுக்கு ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றன. மட்டுவில் நடு பூநகரி கிளிநொச்சியில் வாழும் கேதீஸ்வரன் துசாந்தினி அவர்களுக்கு நேற்று திங்கட்கிழமை அன்று 27/2/2017 டொரண்டோ ப்ளூஸ் பவுண்டேஷனால் வழங்கப்பட்ட வாழ்வாதார உதவிகள் TubeTamil இளைஞர்களினால் பூநகரியில் வைத்து கையளிக்கப்பட்டன. இவருக்கு சீமந்து கற்களை அறிந்து வாழ்வை முன்னெடுக்க ஒரு லாரி மண், ஒரு லாரி கற்கள் அடங்கிய உதவியோடு 20 மூட்டைகள் உள்ளடங்கிய சீமந்து பாக்கெட்டுகளும் வழங்கப்பட்டன. உதவிகளை பெற்றுக்கொண்ட துசாந்தினி போரினால் கணவனை இழந்து 2 பிள்ளைகளின் தாயாராகும். எத்தனை துன்பங்கள் அலை அலையாக தாக்கிய போதும் இப்பெண்மணி சிறந்த தன்னம்பிக்கையுடன் போருக்கு பிற்பட்ட வாழ்வை எதிர்கொண்டு அதை வெற்றி கொள்ள மனந்தளராது போராடி வருகின்றார். இவருடைய தன்னம்பிக்கையை வற்றி வறண்டு தூன்று போய்விடாது காப்பதற்காக இந்த உதவிகள் வழங்கப்பட்டன. இப்பெண்மணி தான் வாழும் நகரில் உள்ள சேவைகளை கருத்தில் கொண்டு அங்கு நடைபெறும் கட்டிட பணிகளுக்காக சீமந்து கற்களை அறிந்து விற்பனை செய்து வருகின்றார். இவருடைய தொழிலை மேம்படுத்த மூலப்பொருட்களை வழங்கும் நிகழ்வாக இந்த நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டிருந்தது.
டொரண்டோ ப்ளூஸ் ஃபவுண்டேஷனின் மகத்தான வாழ்வாதார உதவி. பூநகரி மட்டுவில் நாடு மேற்கு சேர்ந்த கேசரதாச சாந்தி அவர்களுக்கு இன்றைய தினம் 27/2/2010 இந்த வாழ்வாதார உதவி வழங்கப்படுகிறது. எம்மால் வழங்கப்பட்ட இந்த வாழ்வாதார உதவியானது கடன் அடிப்படையில் இவருக்கு வழங்கப்படுகிறது. இந்த உதவியை கொண்டு தான் செய்கின்ற இந்த தொழிலில் வெற்றி பெற்று இன்னும் சிலருக்கு வேலைவாய்ப்பு கொடுப்பார் என்ற நம்பிக்கை எமக்கு உண்டு.
இந்த உதவியை செய்த டொரண்டோ ப்ளூ ஃபவுண்டேஷன் சார்பிற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. இந்த உலகம் பாடும் பாடல் ஓசை காதில் விழுகிறது. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது.